அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். இருவரும் நடந்தனர். இருவரும் ஒரு கப்பலில் ஏறியவுடன் அந்த அடியார் அதில் ஓட்டை போட்டார். இதில் உள்ளவர்களை மூழ்கடிப்பதற்காக நீர் ஓட்டை போடுகிறீரா? மிகப்பெரிய காரியத்தை செய்துவிட்டீரே என்று மூசா கூறினார். என்னுடன் உம்மால் பொறுமையாக இருக்க முடியாது என நான் உமக்கு கூறவில்லையா என்று அந்த அடியார் கேட்டார். நான் மறந்ததற்காக என்னை பிடித்து விடாதீர், என் விஷயத்தில் சிரமத்தை ஏற்படுத்தி விடாதீர் என்று மூசா கூறினார். இருவரும் தொடர்ந்து நடந்தனர். ஓர் இளைஞரை கண்டபோது அந்த அடியார் அவனை கொன்றார். எந்த உயிரையும் கொல்லாத ஒரு தூய உயிரை கொன்றுவிட்டீரே, தகாத காரியத்தை செய்துவிட்டீரே என்று மூசா கூறினார். நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது என உம்மிடம் நான் கூறவில்லையா என்று அந்த அடியார் கேட்டார். இதன் பிறகு எதை பற்றியேனும் நான் உம்மிடம் கேட்டால் என்னுடன் நீர் உறவு வைக்க வேண்டாம். என்னிடமிருந்து போதுமான சமாதானத்தை பெற்றுவிட்டீர் என்று மூசா கூறினார்.